மக்களை சேர்க்கிற சக்தி பள்ளி முதல்வராக இருந்த எனக்கு இருக்கிறது. பத்தாயிரத்தி ஐநூறு மாணவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எனக்காக என்ன வேணா செய்ய ரெடியா இருக்கான். நான் ஸ்டேட்டஸ் வைக்கணும், மாஸ்டர் நீங்க எப்ப கட்சிக்கு வருவீங்க, நீங்க எப்ப எஜுகேஷன் மினிஸ்டர் ஆவீங்க, எப்போ உங்க கருத்துக்கள்லாம் கொண்டு வருவீங்கன்னு என்னை பார்த்து கேட்டிருக்கிறான். நான் சொல்லியிருக்கேன், தலைவன் ஒருவன் வருவான், அந்த தலைவனை நான் கண்டெடுக்கும் போது உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன்னு சொன்னேன். இன்றைக்கும் வாட்ஸ்அப்பில் நான் தனி குழு வச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு ஐம்பது வயது ஆகிறது. என்னுடைய மகள் வந்து ஐஐடி முடிக்க போறாங்க. அவங்களுக்கு ஒரு பள்ளி வாழ்க்கை கல்லூரிலாம் செட்டில் பண்ணியாச்சு. சமுதாயத்திற்கு நான் என்ன திருப்பி தரப்போகிறேன்? எனக்கு இந்த சமுதாயம் எவ்வளவோ கொடுத்துருச்சு. வித்யாரத்னா டைட்டில் வாங்கிட்டேன், பெஸ்ட் டீச்சர் அவார்டு வாங்கிட்டேன், பிரபல பள்ளியில் பள்ளி முதல்வராக இருந்துட்டேன், ஐம்பத்தி ஆறு பள்ளிகளை தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிட்டேன், கணித ஆசிரியராக இருந்திருக்கிறேன், தமிழிலேயே உரையாற்றக்கூடிய சாமர்த்தியம் எனக்கு இருக்கிறது. தன்னகரம் மன்னகரம் நல்நிகரம் எந்த விஷயங்களும் தவறில்லாமல் பேசக்கூடிய திறமை இருக்கிறது. ஆனாலும் நல்ல மாணவர்களை உருவாக்காத ஆசிரியர்களை நான் மனம் நொந்து கொள்கிறேன். ஆசுன்னா குற்றம், இரியர்னா நீக்குபவர், ஆசிரியர்னா குற்றத்தை நீக்குபவர். யாரையா இன்னைக்கு ஆசிரியரா இருக்கா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்க, உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருந்திருந்தார்கள் என்றால் இன்னைக்கு நமக்கு தலைக்குனிவு ஏற்பட்டிருக்காது. மண் வளம் மழை வளம் அனைத்தையும் இழந்திருக்க முடியாது. இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கு? முன்னாடி சேரனை நினைத்து பெருமைப்பட்டோம், இன்று சேரனுக்கு பேரனை நினைத்து பெருமைப்படுகிறோம். சேரனுக்கு பேரனை யாருன்னு உங்களுக்கு புரியும். நான் யார் சேரன் என்று சொல்லவில்லை, உங்களுக்கே தெரியும். திருவாரூரில் சேரன் இல்லை, சோழன் இருந்தான், அவன் எனக்கு தோழன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். மதுரையில் பாண்டியன் அப்படின்னு சொல்லி நம்ம பெருமைப்பட்டு இருக்கோம். இன்னொருத்தன் வரான், நான் பாண்டியவனுக்கு வேண்டியவன் லிஸ்ட் கொடுத்துட்டு போறான். இப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது. எப்படி நான் வந்து த நாம் தமிழருக்குள்ள வர்றது, என்னுடைய கருத்துக்களையும் உள்ள கொண்டு வரலாம். நானும் ஒரு துளி, எப்படி சொல்லுவாங்கன்னா, அணில் உதவியது போல் நானும் உதவ ரெடியா இருக்கேன். இன்னொரு அணிலாக நான் மாறுவேன் தலைவனுக்காக. நான் கண்டெடுத்திருக்கும் எங்க தலைவர். இதுக்கு யார் அறிமுகம் கொடுத்தினாருன்னு சொன்னா நாம் தமிழர் சீனு ஐயா அவர்கள். அவருக்கு நான் உண்மையிலேயே ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். சும்மா ஒரு வெப்சைட்டில் போயிட்டு ஒரு பதிவு பண்ணி வச்சுட்டு எல்லா கட்சிக்கும் அவர் வந்தார், சூப்பர் ஸ்டார் வந்தார், அப்புறம் தவெக வந்தாங்க, ஒரு வெப்சைட்டை போட்டு பதிவு பண்ணு பதிவு பண்ணு. ஆனால் இங்கிருந்து பதிவு பண்ண கொஞ்ச நாள்லேயே எனக்கு ஒரு அழைப்பு, நீங்கள் சேரலான்னு சொல்லி இன்றைக்கு இந்த அழைப்பு, இன்றைக்கு நான் பள்ளி முதல்வராக இருந்ததை மறந்து நாம் தமிழர் பாசறையில் பள்ளி மாணவனாக உங்கள் முன்னால் கற்றுக்கொள்ள விழைகிறேன். என்னென்ன நான் ஒரு கவனிச்சேங்க ஐயா, கல்வி முறையை மாற்றினால்தான் நிறைய விஷயங்கள் மாறும்ன்றதை ஐயா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கார், பல தடவை சொல்லியிருக்கார். எந்த ஆசிரியர் இன்னைக்கு ஒழுங்கா இருக்கிறாங்கன்னு பார்த்தா அந்த பிரச்சனை இருக்கு. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, தயவு செய்து யாரும் தப்பா நினைத்துக் கொள்ளாதீர்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த உறுப்பினர் அட்டையில் இருந்த மண்டியிடாத மானம், அங்க ரெண்டு சுழி இருந்தது, இங்க மூணு சுழி இருந்தது. இந்த குறைகளை கூட நாம் விட்டு வைக்க கூடாதுன்ற லெவலுக்கு நான் உழைக்க ரெடியா இருக்கேன்.
இது என்னால் முடிந்த களப்பணிக்கான முதல் பணி. என்னால் வீட்டில் உட்காந்துட்டு செய்ய முடியும். அற்புதமாக முன்னால் பேசியவர் சொன்னார், இங்கே வென்றெடுக்க வேண்டியது எம்எல்ஏ ஐயா சங்கரையா அவர்கள் மேலே போனாருன்னு சொன்னா நம்மெல்லாம் அங்கே சட்டமன்றத்தில் இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சட்டமன்றத்திற்கு போக வேண்டிய அவசியமே இல்லைங்க ஐயா. அவர் ஒருத்தவர் போனாலே போதும், நம் மனமெல்லாம் அங்கே இருக்கு. நம்ம ஏன் போகணும், நம்ம ஏன் கூட்டத்தை அடைக்கணும், தேவையில்லை, அவர் நன்றாக செய்வார். ஒரே ஒரு ஆலோசனை மட்டும் இங்க இருக்கும் அனைவருக்கும், எந்த இடத்துல நாம் தமிழர்கள் வெற்றி பெற முடியவில்லைன்னு நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். இந்த மனுஷன் அறிவாளியா இருக்காரு, கருத்தியல் கொண்டு போகிறாருன்னு. நான் சொல்லக்கூடிய எண்ணங்கள்ல ஒன்று, நடப்பது வழக்காடு மன்றம் எனில் நாம தான் ஜெயிப்போம். நடப்பது பட்டிமன்றம் எனில் நாம தான் ஜெயிப்போம். நடக்கிறது வாக்கு மன்றம்ங்க. இந்த கருத்தியலை மீறி நம்மக்கிட்ட ஒரு அற்புதமாக ஒரு கருத்தை சொன்னாங்க, நாம் ஒவ்வொருவரும் ஊடகமாக மாற வேண்டும். ஒவ்வொருத்தவங்க யூடியூப் சேனல் வை, ஸ்டேட்டஸ் வை, அதில் எல்லாத்தையும் எடிட்டிங் ஒர்க் பண்ணு. நான் இன்னைக்கு சொல்றேன் வெளிப்படையா, நான் தவறாக கூட சித்தரிக்கப்பட்டிருக்கலாம், கவனிச்சுக்கோங்க. ஒரு நாயகன் வந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகம் என்று. இன்னைக்கு ரொம்ப அற்புதமா பஸ் எல்லாம் போட்டு கரூர்லேருந்து எடுத்து வந்து துக்கத்தை இப்படிப்பட்டு விசாரிப்பார்கள்னு சொன்னார். ரொம்ப வேதனையா இருக்கு நம்ம போற பாதைகள். ஆனால் அவர் திரைப்படங்களில் பேசியக்கூடிய எத்தனை விஷயங்கள் நமது கருத்துக்கு சார்பாக இருக்கின்றன உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் வெட்டுவோம். திரைப்படத்தில் இதை பேசிய நீ நிஜ வாழ்க்கையில் பேசுகிறாயா, நம்ம ஏன் போடக்கூடாதுன்னு கேட்கிறேன். தேடி எடுங்க, எத்தனை படங்கள் நான் சொல்ல முடியும். மாண்புமிகு மாணவன் ஒரு படம் இருக்கு. மாண்புமிகு மாணவனை சுருக்கி பார்த்தா மாமான்னு வரும். ஆனால் அவர் மாண்புமிகு மாணவனாக இருந்த படம் அது. அதில் இருக்கக்கூடிய கொள்கைகளை வெட்டி எடுத்து அன்று இப்படி பேசியிருக்கார், எங்களுக்காக அன்றே பேசியாருன்னு சொல்லுங்க. ஏன்னா இது கருத்தியல் மன்றத்துடன் கூடிய வாக்கு மன்றம். வாக்கு அரசியலில் நாம் வென்றாக வேண்டும், தமிழ் நின்றாக வேண்டும், மண்டியிடாத வீரம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
நன்றி, நன்றி ஐயா.